Friends, welcome to web design Tamil tutorial part seven. நான் சேனு. லாஸ்ட் கிளாஸில் கண்ட்ரோல் பேனலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம நம்மளோட டொமைன்குள்ளார நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட டொமைனையும் நீங்கள் உங்கள் சர்வரையும் ஒரே இடத்துல வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்களே பார்த்தோன்னா நம்மளுக்கு லிங்க் கொடுத்து வச்சுருப்பாங்க. அதாவது நம்மளோட ஹோஸ்ட் அக்கௌண்ட்டில் பார்த்தோன்னா இப்போ ஸ்கை Free டாட் இன் அப்படின்றது அவங்களும் லிங்க் கொடுத்து வச்சுருப்பாங்க. இதுவே நீங்கள் வேறு வெப்சைட்டில் சர்வரையும் டொமைனும் ஒருத்தர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பார்த்தோன்னா நேம் சர்வரை வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த இடத்துல நேம் சர்வர் அப்படின்னு இருக்கும். உங்கள் வந்து செட் நேம் சர்வர் அப்படின்ட்டு. இப்போ நான் ஆல்ரெடி பார்த்தோன்னா நான் என்னோடய சர்வரும் டொமைனும் ஒரே இடத்துல வாங்கினதுனால அவங்களே என்னோடய நேம் சர்வரெல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் வந்து டேரெக்டாக வந்து என்னோடய வெப்சைட் அப்லோட் பண்ணி க்ரியேட் பண்ணுறதுக்கு போயிடலாம். அந்த மாதிரி தனித்தனி வெப்சைட் வாங்கினவங்களுக்கு பார்த்தோன்னா நிறையா கன்ஃபியூஸ் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ இந்த Free கீ டாட் இன் அப்படின்ற டொமைன் நேமை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் சர்வர் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அப்போ வந்து என்னோடய டொமைன் நேமுக்கு வந்து நேம் சர்வர் வந்து செட் பண்ணணும். அதேமாதிரி அந்த இடத்துல நான் வந்து என்னோடய அந்த சர்வர் வாங்கின இடத்துல நான் வந்து என்னோடய இந்த டொமைன் நேமையும் வந்து செட் பண்ணணும். அப்போ இந்த நேம் சர்வர் நம்ம செட் பண்ணுறதுனால பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த இடத்த அந்த இந்த டொமைன் நேம் கொடுக்கும்போது அந்த சர்வருக்கு வந்து நம்மளுக்கு லிங்க் கிடச்சிரும். ஸோ அதுக்காகத்தான் நம்ம வந்து செட் பண்ணுறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் பாருங்கள், நான் ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ஆப்ஷனில் இதை பார்த்தோன்னா நாங்கள் மேலே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபார்வேர்ட், இப்போ நேம் சர்வர் அப்படின்றது, அதுவும் நேம் சர்வர்னு ஆல்ரெடி நான் சொன்னேன். அதாவது நம்ம எந்த சர்வர் வாங்கியிருக்கோமோ அதுக்கு வந்து அதோட நேம் சர்வர் நம்ம கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அதோட லிங்க் ஆகிக்கும். ஃபார்வேர்டு அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட டொமைனை வந்து சப் டொமைனாக அந்த மாதிரி நம்ம வந்து ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்காகத்தான் அந்த ஃபார்வேர்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லாக் அப்படின்னா இப்போதைக்கு நீங்கள் வெறும் டொமைன் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படிங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு டொமைன் பர்ச்சேஸ் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன், நான் இன்னும் யூஸ் பண்ணல. ஸோ அதனால் நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த டொமைன் வந்து வேறு யாரையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான். அதே டைமில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஆப்ஷன் இருக்குது. அப்கிரேட் அப்படின்னா இந்த டொமைன் இப்போ நான் ஒரு வருஷத்துக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, சாரி ரினியூ அப்படின்றது தான். நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த நேம் வந்து நான் வந்து மறுபடியும் ரினியூவல் பண்ணுறதுக்காக அப்கிரேட்டு அப்கிரேட் அப்புறம் ரினியூ ஆப்ஷன்ஸ் வச்சு நம்ம வந்து அப்கிரேட் பண்ணி ரீநேம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸும். மானிட்டைஸ் அப்படின்றது பார்த்தோன்னா நம்ம வந்து காசு சம்மந்தப்பட்டது. இந்த வெப்சைட்டை வந்து நம்ம காசுக்கும் வித்தரலாம். ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு. மோர் ஆப்ஷனில் பார்த்தோன்னா இன்னும் நிறைய இருக்குது. அது ஒரு டொமைனை டிலீட் பண்ணுறது, பிரிண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஸோ இந்த டொமைன் அப்படின்றது ஓவராலாக நீங்கள் வந்து ஒரே சர்வரில், அதாவது ஒரே இடத்துல வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். அடுத்த கிளாஸ்லேருந்து எப்படி நம்ம எஃப்டிபி அதனால் என்ன, ஃபைல்ஸ் இதெல்லாம் பற்றி நான் வந்து சொல்கிறேன். So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.